முதலமைச்சர் ஜெயலலிதா தனது சொந்த தொகுதியான ஸ்ரீரங்கத்திற்கு விமானம் மூலம் இன்று செல்கிறார். அங்கிருந்து புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைக்க உள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா வெற்றி பெற்றார். தனது சொந்த தொகுதியான ஸ்ரீரங்கத்தில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காகவும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பதற்காகவும் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காகவும் முதலமைச்சர் ஜெயலலிதா இன்று ஸ்ரீரங்கம் செல்கிறார். இதற்காக சென்னை போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்து இன்று காலை 11:30 மணிக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா காரில் புறப்படுகிறார். சென்னை விமான நிலையம் செல்லும் அவர் பின்னர் விமானம் மூலம் திருச்சி செல்கிறார். அங்கிருந்து கார் மூலம் ஸ்ரீரங்கம் வருகிறார். பகல் 1:30 மணிக்கு ஸ்ரீரங்கம் மேலச்சித்திரை வீதியில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் ஜெயலலிதா கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். மேலும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்து விழாவில் உரை நிகழ்த்துகின்றார். விழா முடிவடைந்ததும் முதலமைச்சர் ஜெயலலிதா திருச்சி சென்று அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். திருச்சி செல்லும் முதலமைச்சருக்கு அங்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர் தரும் தகவல்களை இப்போது கேட்கலாம்.
ஸ்ரீரங்கத்தில் தமிழக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கும் விழா, பல்வேறு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற உள்ளது. இதற்காக தமிழக முதலமைச்சர் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வருகிறார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கம் வரும் வரை அதாவது கட்சி தொண்டர்கள் அவரை வரவேற்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொண்டர்கள் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் விழா மேடை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் கிழக்கு சித்திரை வீதியும் மேற்கு சித்திரை வீதியும் அது சந்திக்கும் இடத்துல வந்து விழா மேடையை வந்து பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு வர உள்ளது. இந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43 கோடி ரூபாய் செலவில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுள்ள ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் 1000 பேர் தங்கக்கூடிய யாத்திரியா கட்டிடம் வந்து அடிக்கல் நாட்டு விழா உள்ளார். அது மட்டும் இல்லாமல் முத்தரசநல்லூர் அருகே போல கட்டப்பட்டுள்ள தடுப்பணை வந்து திறக்க உள்ளார். அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 10 கோடியில் வந்து அரசு மகளிர் தோட்ட கலைக்கல்லூரி வந்து கட்டிடம் வந்து நோக்கப்படவுள்ளார். ஸ்ரீரங்கம் சார் பதிவாளர் கட்டிடம் வந்து நோக்கப்படவுள்ளார். அது மட்டும் இல்லாமல் மேலும் பல்வேறு புதிய அடிக்கல் நாட்டு விழாவும் நாளை அடிக்கல் நாட்டு விழாவும் செய்ய உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்காக காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விழாக்கான ஏற்பாடுகளை வந்து திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அமைச்சர்கள், தமிழக அரசு அதிகாரிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதாவது ஸ்ரீரங்கம் தொகுதியில், அதாவது திருச்சி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் முடிந்த பிறகு திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் 7வது முறையாக தமிழக முதலமைச்சர் பங்கேற்பது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியம் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் மோகனுடன் திருச்சியிலிருந்து எஸ். ரவிச்சந்திரன்.